ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே உண்டு வந்த கருப்புகவுனி அரிசியை வச்சு இன்னைக்கு ஒரு சுவையான சூப்பரான மார்னிங் டிஃபனுக்கு ரொட்டி தயார் பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அடிக்கணத்த பாத்திரத்தில் 200 கிராம் அளவுக்கு சுத்தமான கருப்புகவுனி அரிசியை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இந்த கருப்புகவுனி அரிசி நம்மளுக்கு உடம்புல பிளட் சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். இதை அடிக்கடி உணவில் சேர்த்து வர நம்ம உடல் நல்லா பலமாக இருக்குங்க. குழந்தைகளுக்கும் இதை அடிக்கடி கொடுங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோட், நார்மல் மோடுன்னு சொல்லி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, ஜலிக்க தேவையில்லை. இப்போ இதோட 50 கிராம் அரிசி மாவு, அதாவது ஸ்பூன் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பூனில் 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அதோட ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு 2 பழுத்த தக்காளியையும் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு கையளவு கொத்தமல்லியை தூவிக்கோங்க. அரை எலுமிச்சம்பழச்சாறு அதோட பிழிஞ்சுக்கோங்க. நான் வீட்டிலேயே தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியோடு சேர்த்து பவுலில் வச்சு ஹேண்ட் விஸ்கால சிப்பிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஒரு மீடியம் சைஸ் இஞ்சியை நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்க்க போகிறேன். காரத்துக்கு இஞ்சி சேர்க்குறனால நம்ம உடலுக்கு பித்தம் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. தேவையான அளவு தூளுப்பு போட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க தயிரையும் அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விடுங்க. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ரொட்டி தட்டுற பதத்துக்கு மாவை பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிணையும் போது கூட நீங்கள் கொஞ்சம் உப்பு சரி பார்த்து தேவைன்னா போட்டுக்கலாம். இன்னும் காரம் அதிகம் தேவைன்னா ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மாவை உருட்டுனா இந்த மாதிரி நம்மளுக்கு ரொட்டி தட்டுற பதத்துக்கு வரணும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் திறந்து பாருங்கள். தேவைன்னா லேசாக தண்ணி தெளித்து விட்டு அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. ஒரு தடவை மாவை பிணைஞ்சு விட்டுட்டு இதை ஒரு பிளாஸ்டிக் ரேப்பரில் நாம் உருட்டி தட்ட போகிறோம். அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் ரேப்பரில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு, அதாவது சப்பாத்தி மாவு உருண்டை அளவுக்கு எடுத்துட்டு அதை அந்த ரேப்பர் மேலே வச்சுட்டு நல்லா கைகளாலேயே அழுத்தி விடுங்க. ரொம்ப தின்னாவும், அதாவது மெல்லுசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காவும் இருக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் கவரை சாய்ச்சி அப்படியே கைகளாலேயே அந்த ரொட்டி மாவை எடுத்துடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கும் போது அதில் போட்டுட்டு சுற்றி நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த மாவு மேலேயும் எண்ணெய் கொஞ்சம் தெளித்து விட்டுக்கோங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் சுடுங்க. தேவைப்பட்டால் சிறுதியில் கூட வச்சுக்கோங்க. 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. உடனே அவசரப்பட்டு திருப்பினீங்கன்னா மாவு பிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மினிமம் 10 நிமிஷம் வச்சு ரெண்டு முறை பெரட்டி பெரட்டி போட்டு நீங்கள் சுட்டு எடுத்துடலாம். இது வந்து ஒரு அருமையான காலை உணவு. ஈவினிங் டிஃபனுக்கும் செய்யலாம். இதோட தேங்காய் சட்னி நல்லா தண்ணியாக வச்சு நீங்கள் அதில் டிப் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.